அன்பு நேயர்களே வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு பாட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காத்திருந்த கண்கள், Gemini Ganesan, Savitri, M R Radha, S V Rangarao, V S Raghavan, Pandaribai இவங்கெல்லாம் நடித்த படம் இது. திரு டி பிரகாஷ் ராவ் அப்படிங்கிற டைரக்டர் தான் இதை இயக்குனார். இது முதல்ல தெலுங்கு படம், ஆஷா ஜோதி அப்படின்னுட்டு படம், அதுதான் எடுத்து தமிழில் வெளியிட்டாங்க. சோலைமலை அப்போ பெரிய வசனகர்த்தா அவர். ஆறுதாசு, நாராயணன் மாதிரி அவரும் ஒரு பெரிய வசனகர்த்தா. பாடல்களை எல்லாம் கண்ணதாசன் தான் எழுதினார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் நிறைய பாடல் கிடையாது. மூணு பாட்டு தான் இந்த படத்தில் அவங்க வச்சுருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் ரெட்டையர்கள் விஸ்வநாதன், ராமமூர்த்தி. இதில் ரொம்ப நல்ல பாட்டு. இதில் ஒரு பெரிய முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால், பெரும்பாலும் ஜெமினி கணேசன் படம் அப்படின்னுட்டு வந்துட்டா ராஜா, அவருக்கு மேல் வாய்ஸுக்கு ராஜா, இல்லை பிபி ஸ்ரீனிவாஸ், இதுதான் ஃபிட்டஸ்ட் வாய்ஸ் ஜெமினி கணேசனுக்கு அப்போ யூஸ் பண்ணுவாங்க. டிஎம் சௌந்தரராஜன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரேர் தான் ஜெமினி கணேசனுக்கு பாடினது. அவர் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெய்சங்கர், ஜெய்சங்கருக்கு தான் நிறைய பாடி இருக்கிறார். ஆனால் பி சுசீலா ஆஸ் யூஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிங்கிள் ஆர்டிஸ்ட், வேறு யாரையுமே வந்து கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு. அவங்களுக்கு மீறினா தான் ஜானகிக்கோ லீலாவுக்கோ மற்றவங்களுக்கோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நல்ல நேரம். குரலால் நான் சொல்கிறேன், பிபி ஸ்ரீனிவாஸ் ரொம்ப சாஃப்ட் வாய்ஸ், நல்ல பேஸ் வாய்ஸ், நல்ல அழகான வாய்ஸு, ஒரு மல்டி லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜ்லேயும் பாடக்கூடியவர், எல்லா லாங்குவேஜும் நல்லா தெரிஞ்சவர், ஒரு பெரிய கவிஞர் அவர். அவருடைய அந்த பாடல்கள் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். காற்று வந்தால் தலையாட்டும் நாணல் அப்படி வரக்கூடிய பாட்டு, வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அப்படி ஒரு பாட்டு. இதில் ரொம்ப அற்புதமான ஒரு பேத்தோ சாங்குன்னுட்டு சொல்லலாம். அதாவது ஜெமினி கணேசன் காட்சி அமைப்பு, அந்த ஒளிப்பதிவு வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஆனால் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோடையே நம்ம போயிடுவோம். ஒரு அற்புதமான ஒரு ஃப்ளூட்டு, ஒரு க ஒரு மினிமம் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி விஸ்வநாதன் ராமமூர்த்தி அடித்து தூள் கலப்பிருப்பார் இந்த பாட்டில். பெரும்பாலும் சீர்காழி கோவிந்தராஜன் வந்து ரொம்ப அதுக்கென்ன இருக்கக்கூடிய யூனிக் சாங் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சாங் இருந்தால் தான். அப்படி கர்ணனில் வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படி ஒரு சில பாடல்களெல்லாம் இருக்குது இல்லையா, அப்படிப்பட்ட பாடல்கள் தான் அவர் பாடுவார். அந்த ஒரு பாட்டு பாடினாலும் ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி அந்த ஆயிரம் பாட்டுக்கு நடுவில் அந்த ஒரு பாட்டு நிற்கும். அது சீர்காழி கோவிந்தராஜனை வந்து அப்படி பயன்படுத்துனாங்க. கண்ணா பின்னான்னுட்டு அப்போ பயன்படுத்தலை. அவருக்கு எல்லா டுவேட் பாடுறதுக்கெல்லாம் ரொம்ப ரேர் தான் அவருக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சீர்காழி கோவிந்தராஜனுக்கு இந்த பாட்டு வந்து நூறு பர்சன்ட் அப்படி ஃபிட் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு. இன்னொரு விஷயம், இந்த பாட்டு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அசரீரி ஆட்டம் வரக்கூடிய பாட்டு. ஒரு காதலியை விட்டு காதலன் பிரிந்து போகிறான், அப்படிப்பட்ட ஒரு காட்சி. இதில் காட்சி அமைப்பு எப்படி இருக்கும்னா, இந்த வீட்டில் இருந்து பார்க்குறா, பக்கத்தில் ஒரு பெரிய நதி, அகண்ட நதி, அந்த கரையில் இன்னொரு ஊர். இது இப்போ இப்போ மாதிரி பாலத்தின் வழியாக கடக்க முடியாத ஒரு காலம். அப்போ அப்போ பல இடங்களில் படகு போக்குவரத்து இருந்தது இல்லையா? அந்த படகு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெரும்பாலும் இது பெங்கால் நாவலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீட்டுக்கு வெளிப்புறமாகவே நதி இருக்கும். அந்த தோட்டத்திலேயே நதி இருக்கும். அந்த நதியில் வந்து இரவு நேரங்களில் வந்து அவங்க நிலா வெளிச்சத்தில் வந்து அந்த படகுல வந்து பயணம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சுவையான அனுபவமாக கருதுவாங்க. அப்படிப்பட்ட படகுகளெல்லாம் இரவில், அதுவும் பௌர்ணமி இரவில் பார்த்தீங்கன்னா நதியில் மிதந்து கொண்டு இருக்கும் என்று சொல்லுவார்கள். தாகூர் வந்து அப்படி படகுல உட்கார்ந்து சில கவிதைகளை எல்லாம் எழுதுவாராம் அந்த மாதிரி. ஆனால் இது எப்படி கிடையாது, பிரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு பாட்டு. அந்த படகுக்காரன் துடுப்பை மௌனமாக போட்டுக்கிட்டே இருப்பான். உள்ள ஜெமினி கணேசன் வெறும் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் தான். அவ்வளவு அழகான ஜெமினி. ஜெமினியினுடைய ரெண்டு மூணு எக்ஸ்பிரஷன் அதில் நீங்கள் அவசியம் பார்க்கணும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி ஐயோ இழந்துட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி சாவித்திரி வந்து ஒரு வீட்டினுடைய தோட்டத்தில் இருந்து அந்த படகை பார்த்து கொண்டே இருப்பது போல் அந்த காட்சி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ராட்டினம் சுத்தம், அந்த ராட்டினத்துக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த முகத்தை காமிக்கிறது. இப்போ அப்படி யோசித்து யோசித்து ஷார்ட் வச்சுருக்கிறாங்க. இந்த பாட்டு அவ்வளோ அற்புதமான பாட்டு. இதை ஒரு முறை சொல்லுகின்ற பொழுது இந்த பாட்டினுடைய ஃப்ளூட்டு, இந்த ஃப்ளூட்டு தான் இதில் வந்து மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் அந்த பாட்டில் ஹீரோ, சீர்காழி கோவிந்தராஜனுக்கு அடுத்தது. அங்கே ஏதோ ஒரு ஆங்கில படத்தில் ஒரு ஃப்ளூட்டு வந்து மெயினாக ப்ரீடாமினண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று வேணும் அப்படின்ட்டு கவியரசர் கண்ணதாசன் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட சொல்லி அந்த படத்தை அவர் பார்த்து அதை அப்படியே தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு அதை மாற்றி அவர் அதை இதில் யூஸ் பண்ணார் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்டு. சீர்காழி கோவிந்தராஜன் சும்மா சொல்லக்கூடாது, அடித்து தூள் கிளப்பி இருப்பாருன்னா அந்த வார்த்தைக்கு அப்படியே பொருத்தமாக இருப்பார். ஓடம் நதியினிலே அந்த அந்த கார்வை இருக்குது இல்லையா, அந்த லெங்க்தி அவர் இழுக்கிறது அது அற்புதமாக இருக்கும். ஒருத்தி மட்டும் கரை, அதை சொல்லும்போது ஒருத்தி மட்டும் கரெக்டாக அந்த கேமரா வந்து இந்த சாவித்திரியை காமிக்கிறது. அந்த சாவித்திரியினுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வேறு ஒன்றுமே கிடையாது, டான்ஸு கிடையாது, கொரியோகிராஃப் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு பாட்டை முழுமையான ஒரு அடர்த்தியோடு அதை எப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதமா என்பர். திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அதாவது எப்படி வந்து அந்த புல் பறந்தது மாதிரி குரம்பை தனித்தன்றே என்று சொல்ல, அந்த உடம்பை விட்டு ஒரு பறவை பறக்கிற மாதிரி இந்த உடலை விட்டு உயிர் பறந்து விடுகிறது என்கிற மாதிரி. இந்த உயிருங்கிறது இந்த இடத்துல என்ன, காதலன்.
உடல் என்பது இவ இருக்கிறார். இதை இது இந்த இந்த உவமையை அந்த இடத்துல பயன்படுத்துவார். ஆசையனும் மேடையிலே ஆடி வரும் வாழ்விலே யார் மனதில் யார் இருப்பார் யார் அறிவார். என்ன வரி பாருங்க, யார் மனதில் யார் இருப்பார் யார் அறிவார் உலகிலே. அனுபவிச்சு அனுபவிச்சு சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவார். அடுத்து ஒரு உவமை இந்த பாடலில் பயன்படுத்துகிறார் பாருங்க, டாப் கிளாஸ். கூட்டுக்குள்ளே குயில் இருக்கும், பாட்டு வரும் வெளியிலே. குயில் இருக்கிறது எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? அது பாடுது, அற்புதமான பாட்டு. காதுல வந்து குஜந்தம்னு சொல்றான். கோகிலம் கோகிலம்னு வால்மீகியை கோகிலம்னு வர்ணிக்கிறார் வால்மீகி ராமாயணத்துல. அப்படி அந்த குயில் பாட்டு, குயில் பாட்டு கேட்குதான்னுட்டு பின்னாடி கூட இளையராஜா இசையில ஒரு பாட்டு இருக்கு. அது காதுல வந்து விழும்போது நமக்கு என்னமோ பண்ணுது. ஆனா இப்போ நமக்கு சரி அந்த இடத்துல ஒரு குயில் இருக்கு அப்படின்னுட்டு தெரியுது. அடுத்த வரி போடுறார் பாருங்க, அப்படி இருந்தது குரலை மட்டும் இழந்த பின்னே குயிலிருந்தும் பயனில்லை. கூட்டுக்குள்ளே குயில் இருக்கும் பாட்டு வரும் வெளியிலே, குரலை மட்டும் இழந்த பின்னே குயிலிருந்தும் பயனில்லை. என்ன அழகு பாருங்க இந்த வார்த்தை. அதாவது சில பாடல்கள் நம்ம பாடனுட்டு தோணும் பாருங்க. அந்த காலத்தில் உள்ள பாட்டு பாட தெரியுதோ பாட தெரியலையோ, ஆனால் அந்த பாட்டை நம்ம பாடி பார்க்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஒரு அந்த அந்த அளவுக்கு ஒரு பாட்டு வெற்றிகரமாக ஆயிடுச்சுன்னா அது எப்பேற்பட்ட ஒரு பாட்டு. அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. எந்த பாட்டு? ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே.